16 வகை லட்சுமிகள் நம் வீட்டிற்கு வந்து அருள் தர கண்டிப்பாக இதை செய்யுங்கள். நம் வீட்டில் செல்வம், பேறு, கல்வி, குழந்தை பாக்கியம், வெற்றி, புகழ், பக்தி, அமைதி, நம்பிக்கை, அன்பு, மங்களம், மகிழ்ச்சி, செழிப்பு போன்றவை நிலைத்து நிற்க 16 மகாலட்சுமியின் அருள் கண்டிப்பாக வேண்டும். எனவே செவ்வாய் வெள்ளி அன்று மறக்காமல் 16 மகாலட்சுமிக்கும் பூஜை செய்து வழிபட்டு வாருங்கள். இவை அனைத்தும் வாழ்வில் நடக்கும் 16 லட்சுமியின் அருளையும் பெறலாம். 1. ஸ்ரீ தனலட்சுமி. நாம் எல்லா உயிர்களிடத்திலும் அன்புடன் இருக்க வேண்டும். போதும் என்ற மனதோடு நேர்மையுடன் வாழ்ந்தால் தனலட்சுமியின் அருளை பரிபூரணமாக பெறலாம். ஸ்ரீ வித்யாலட்சுமி. எல்லா உயிரினங்களிலும் தேவியானவள் புத்தி உருவில் இருப்பதால் நாம் நம் புத்தியை நல்ல முறையில் பயன்படுத்த வேண்டும். அன்பாகவும் இனிமையாகவும் பேச வேண்டும். யார் மனதையும் புண்படுத்தாமல் நடந்து கொண்டால் ஸ்ரீ வித்யாலட்சுமியின் அருளை பெறலாம். ஸ்ரீ தானியலட்சுமி. ஸ்ரீதேவியானவள் பசி நீக்கும் தானிய உருவில் இருப்பதால் பசியோடு நம் வீட்டிற்கு வருபவர்களுக்கு உணவளித்து உபசரித்தல் வேண்டும். தானத்தில் சிறந்த அன்னதானத்தை செய்து ஸ்ரீ தானியலட்சுமியின் அருளை நிச்சயம் பெறலாம். நான்காவது ஸ்ரீவரலட்சுமி. உடல் பலம் மட்டும் வீரமாகாது, மனதில் உறுதி வேண்டும். ஒவ்வொருவரும் தாங்கள் செய்த தவறுகளையும் பாவங்களையும் தைரியமாக ஒப்புக்கொள்ள வேண்டும். நம்மால் பாதிக்கப்பட்டவர்களிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும். செய்த பாவங்களுக்காக மனம் வருந்தி இனி தவறு செய்ய மாட்டேன் என்ற மன உறுதியுடன் ஸ்ரீவரலட்சுமியை வேண்டினால் நன்மை உண்டாகும். ஐந்தாவது ஸ்ரீ சௌபாகியலட்சுமி. ஸ்ரீதேவி எங்கும் எதிலும் மகிழ்ச்சி உருவில் இருக்கின்றாள். நாம் எப்பொழுதும் மகிழ்ச்சியாக இருந்து கொண்டு மற்றவர்களின் மகிழ்ச்சிக்கும் காரணமாக இருக்க வேண்டும். பிறர் மனது நோகாமல் நடந்தால் சௌபாக்கிய லட்சுமியின் அருளை பெற்று மகிழலாம். ஆறாவது ஸ்ரீ சந்தான லட்சுமி. எல்லா குழந்தைகளையும் தன் குழந்தையாக பாவிக்கும் தாய்மை உணர்வு எல்லோருக்கும் வேண்டும். தாயன்புடன் ஸ்ரீ சந்தான லட்சுமியை துதித்தால் நிச்சயம் பலன் உண்டு. 7. ஸ்ரீ காருண்யலட்சுமி. எல்லா உயிர்களிடமும் கருணையோடு பழக வேண்டும். உயிர்வதை கூடாது. உயிர்களை அழிக்க நமக்கு உரிமையில்லை. ஜீவ காருண்ய ஒழுக்கத்தை கடைபிடித்தால் ஸ்ரீ காருண்ய லட்சுமியின் அருளை பெறலாம். எட்டாவது ஸ்ரீ மகாலட்சுமி. நாம் நம்மால் முடிந்ததை மற்றவர்களுக்கு கொடுக்க வேண்டும் என்றுமே நம் உள்ளத்தில் உதவ வேண்டும் என்ற எண்ணம் உறுதியாக இருந்தால் நமக்கு ஒரு குறையும் வராது. மேலும் ஸ்ரீ மகாலட்சுமி நம்மை பிறருக்கு கொடுத்து உதவும்படியாக நிறைந்த செல்வங்களை வழங்குவாள். ஒன்பதாவது ஸ்ரீ சக்தி லட்சுமி. எந்த வேலையும் என்னால் முடியாது என்ற சொல்லாமல் எதையும் சிந்தித்து நம்மால் முடியும் என்ற நம்பிக்கையுடன் செய்தால் ஸ்ரீ சக்தி லட்சுமி நமக்கு என்றும் சக்தி கொடுப்பாள்.
10வது ஸ்ரீசாந்தி லட்சுமி. நாம் ஒவ்வொருவரும் வாழ்வில் வரும் இன்பத் துன்பங்களை சமமாக பாவித்து வாழ பழக வேண்டும். நிம்மதி என்பது வெளியில் இல்லை, நம் மனதை இருக்குமிடத்திலேயே நாம் சாந்தப்படுத்த முடியும். ஸ்ரீ சாந்தி லட்சுமியை தியானம் செய்தால் எப்பொழுதும் நிம்மதியாக வாழலாம். 11. ஸ்ரீ சாயா லட்சுமி. நாம் சம்சார பந்தத்தில் இருந்தாலும் தாமரை இலை தண்ணீர் போல கடமையை செய்து பலனை எதிர்பாராமல் மனதை பக்தி மார்க்கத்தில் சாய்ந்து ஸ்ரீ சாயாலட்சுமியை தியானித்து அருளை பெற வேண்டும். 12வது ஸ்ரீ திருஷ்ணாலட்சுமி. எப்போதும் நாம் பக்தி வேட்கையுடன் இருக்க வேண்டும், பிறருக்கு உதவ வேண்டும், ஞானம் பெற வேண்டும், பிறவி பிணி தீர வேண்டும் என்ற வேட்கையுடன் ஸ்ரீ திருஷ்ணாலட்சுமியை துதித்து நலமடையலாம். 13வது ஸ்ரீ சாந்தலட்சுமி. பொறுமை கடலினும் பெரிது. பொறுத்தார் பூமியை ஆழ்வார். பொறுமையுடனிருந்தால் சாந்தலட்சுமியின் அருள் கிடைக்கும். 14வது ஸ்ரீ கிருத்தி லட்சுமி. நாம் செய்யும் ஒவ்வொரு செயலையும் மனதை ஒரு நிலைப்படுத்தி நேர்த்தியுடன் செய்தால் புகழ் தானாக வரும். மேலும் ஸ்ரீகீர்த்தி லட்சுமியின் அருள் நிச்சயம் கிடைக்கும். 15வது ஸ்ரீ விஜயலட்சுமி. விடாத முயற்சியும் உழைப்பும் நம்பிக்கையும் இருந்தால் நமக்கு எல்லா காரியங்களிலும் வெற்றிதான். ஸ்ரீ விஜயலட்சுமி எப்பொழுதும் நம்முடன் இருப்பாள். 16வது ஸ்ரீ ஆரோக்கிய லட்சுமி. நாம் நம் உடல் ஆரோக்கியத்தை கவனித்தால் மட்டும் போதாது, உள்ளமும் ஆரோக்கியமாக இருக்க வேண்டும். கோபம், பொறுமை, காமம், பேராசை போன்ற நோய்க் கிருமிகள் நம் மனதில் புகுந்து விடாமல் இருக்க ஸ்ரீ ஆரோக்கிய லட்சுமியை வணங்க வேண்டும்.